வணக்கம் தோழர்களே, இது உங்கள் கிருஷ்ணா ஜிகேவின் கோட்டிலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மாமூல் சப்பாத்தி கிடையாது, மாமூல் புதினா சப்பாத்தி. என்னடா புதுசா சொல்றாங்க பாத்தீங்களா? மாங்காய், முள்ளங்கி, புதினா சப்பாத்தி. Come let's go to the recipe.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த முள்ளங்கி வந்து வச்சிருக்கோம். முள்ளங்கி வந்து அப்படி போட்டுட்டு ஏன் கட் பண்ணி போடலாமே. முள்ளங்கி வந்து பாத்தீங்க அப்படின்னா வெயிட் லாஸுக்கு அருமையான ஒரு காய்கறி. அது மட்டும் இல்லாம கிட்னி ஸ்டோன் வராம பார்த்துக்கும். ஸோ இங்க பாருங்க, மாங்காய், இந்த புளிப்புக்காக மாங்காய் போடுறேன். அது மாதிரி இருக்கும் வச்சுக்கோங்க. மாங்காய் ஓகே, போதும், அவ்வளோ போதும். அந்த காரத்துக்காக பச்சை மிளகாய், கொஞ்சம் மின்ட்டு, அப்புறமா ஜிஞ்சர், அதுக்கப்புறமா கொத்தமல்லி. சரிங்களா? ஓகேவா? தென் அப்படியே இது மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு விட்டுறேன். ஸோ இது எல்லாமே weightloss உண்டான ஒரு பக்காவான ingredients. So this is what this I am going to grind it. நம்ம அரைவு பக்காவாக ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேவா? கொஞ்சமாக ஒரு 2 3 சப்பாத்தி போதுங்க. நான் கொஞ்சம் பார்த்துக்கிறேன். கொஞ்சமாக இந்த உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணிக்கு பதிலாக நம்ம இந்த அரைச்சி விட்டு இந்த கலவையை போட போகிறோம். வேற லெவல் சப்பாத்தி. நம்முடைய மாமூல் புதினா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. ஸோ டேஸ்ட் பண்ணலாமா? அது கூட தொட்டுக்க அந்த தட்டப்பயிர் சுண்டல் கண்டிப்பாகவே ஒரு போனஸ் நமக்கு. வாவ், தேவாமிர்தங்க, ஃபேண்டாஸ்டிக். கண்டிப்பாக ஃபோர்ட் பண்ணக்கூடிய, FAT BURN பண்ணக்கூடிய ஒரு அருமையான food. இந்த மாதிரி ஒரு அரிய வகை ரெசிபி எல்லாம் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுறதுக்காக gksnest subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.